Roast brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். எனக்கு ஒரு கட்சியை பத்தி, அது கட்சியா இல்லை என்னன்னு சொல்லிட்டு எனக்கு இது வரைக்குமே தெரியல. எனக்கு பலவித யோசனைகள்லாம் வரும். இவங்கெல்லாம் எப்படி ஒரு மக்களுக்காக என்ன போராட போறாங்க, இவங்க என்னென்னலாம் பண்ண போறாங்கன்ற சிந்தனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இவனுக்கு நம்பி வந்து ஒரு கூட்டம், பாதி பேர் ஓட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் போயிருக்காரு இல்லையா, அது கிராண்ட் மாஸ்டர் ஒரு பட்டம் பெற்றார் இந்த செஸ்ல. பார்த்தீங்கன்னா அதை வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஆனா வந்து இந்த கட்சியினர் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்றாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதாவது இவங்களுடைய டெஸ்ட் எடுத்திருக்காங்க, அந்த பையனோட யூரின் டெஸ்ட்டு, அப்புறம் DNA டெஸ்ட்லாம் எடுத்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இவன் தெலுங்கன், இவன் பேர் பார்த்தீங்களா அந்த பேர் இருக்கு, அதனால இவன் தெலுங்கன், இவன் வந்து வாழ்த்துங்க, ஆனால் கொண்டாடாதீங்க. இது எப்பேற்பட்ட ஒரு கேவலமான மனநிலைன்றதை வந்து நான் இவனுக்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். இது யார் ட்வீட் போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடும்பாவனம் கார்த்திக்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காப்புல, அவர் போட்டிருக்காரு இந்த ட்வீட்டு. இந்த ட்வீட்டை நீங்க பாருங்களேன், பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிய வேண்டாம் இவனுக்கெல்லாம் யாரு. அதாவது வருண் ஐபிஎஸ் வந்து சொல்லியிருப்பாரு, இவனுக்கு வந்து இவங்க வந்து நோட் பண்ணணும், இவங்களை கண்டிப்பா நோட் பண்ணணும், இவங்க வந்து பிரிவினைவாதம் வந்து பண்றவனுங்க, இவங்க வந்து தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். கரெக்டு தானே? இது பிரிவினைவாதம் உண்டு பண்றானுங்க பாருங்க. யாராச்சும் ஒருத்தவங்க வந்து நல்ல ஒரு பெரிய லெவல்ல போனா அவன் யாரு, அவன் எங்க இருந்து பிறந்தான், அவன் ஜாதி என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே செக் பண்ணி இவனுங்களா ஒரு ஃபைனலைஸ் பண்ணி ஒன்று பேசிடுவானுங்க. ஒருத்தன் ஜெயிச்சுக்கிறான், ஒரு சின்ன பையன் அந்த அளவுக்கு ஒரு வேர்ல்டு சாம்பியன் கிராண்ட் மாஸ்டர் அளவுக்கு ஜெயிச்சுக்கிறான்னா 18 வயசு பையங்க, 18 வயசு பையன். அதாவது குழந்தையிலேருந்து அவனோட ஒரே எண்ணம் என்னன்னா, நான் எப்படியாச்சும் கிராண்ட் மாஸ்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். சின்ன சின்ன வயசுல அவன் பேசினு கூட நான் பார்த்தேன். அதே முயற்சியோட வந்து இந்த அளவுக்கு வந்து ஜெயிச்சு, அந்த ஜெயிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவன் கண்ணீர் பூரி போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வரும், அவன் அழுவான் அந்த பையன். அப்போ அந்த அளவுக்கு ஒரு வெற்றி, அப்போ எந்த அளவுக்கு ஒரு உழைச்சிருப்பான். அந்த வெற்றியை பாராட்டுல தமிழ்நாட்டுல தான் போனான் அவன், தமிழ்நாட்டுல தான் படிச்சான், தமிழ்நாட்டுல தான் பிறந்திருக்கான், தமிழ்நாட்டுல போறான். ஸோ வந்து நாங்கள் தமிழ்னு ஏற்றுப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது எங்களுக்கு, அதெல்லாம் எங்களுக்கு பெருமை, கொண்டாட தான் செய்வாங்க. அதை போயிட்டு இவன் தெலுங்குக்காரன், அந்த காரன், இந்த காரன் சொல்லிட்டு பிரிவினைப்படுத்துறீங்களா? யாரா நீங்களா? உங்களாம் எப்படி இல்லை என்ன என்ன சாப்பிட்றீங்க? எனக்கு அசிங்கமா வாயில வருது எனக்கு இதெல்லாம் பார்க்கும் போது. எப்படி அந்த அந்த பையனோட மனநிலை எப்படி யோசிக்க தெரியாது உங்களுக்கெல்லாம்? எப்படி இந்த சின்ன பையங்க, அவன் சின்ன பையன், 18 வயசு பையன், அவன் மனசுல என்ன பதியும், அவங்க அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க? நீங்க தமிழ் நாட்டுக்காக பயங்கரமா வந்து போராடுறீங்க தானே, அந்த பையன் இங்க தானே வந்தான், இங்க தானே பிறந்தான், அவன்கிட்ட ஏன் போயிட்டு இந்த மாதிரி போயிட்டு அவங்க அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, என்னடா அது இவங்களாம் இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க.
இது ஏன் இந்த மாதிரிலாம்? ஒருத்தன் ஜெயிச்சிருக்கான், நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கான், பெருமை சேர்த்திருக்காங்க. அது ஏன் உங்களால பொறுத்துக்க முடியல? இதுல ஏன் இப்படி இவன் அவன் இவன் இவன் அவன் அவன்? அட போங்க. அது போக பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு விஷயம் சொல்றேன். இவனுக்கு இந்த குகேஷ்ன்ற தகப்பனும் தாயான்னு பார்த்தா ரெண்டு பேரும் டாக்டரு. அதனால வந்து இந்த பையனுக்காக இவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், இவனை மோட்டிவ் பண்ற ஒரே நோக்கத்துக்காக ஒரு டாக்டர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு பையனுக்காக இருக்கிறாரு. ஸோ அப்பாவோட டெடிகேஷன் எந்த அளவுக்கு இருக்கு. இப்போ இந்த அளவுக்கு ஒரு பையனை வந்து நம்மளாம் பெருமைப்படுற அளவுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அவங்கள போயிட்டு இந்த மாதிரி சொல்றீங்களே, இதெல்லாம் எப்படி உங்களுக்குலாம் வந்து இவங்கெல்லாம் உங்க ரத்தம் வேற ரத்தமா? இல்லை எனக்கு எங்கிருந்து பிறந்தீங்க? மனுஷங்கிட்ட இருந்தா பிறந்தீங்க, இல்லை வந்து ஜந்துக்களா நீங்க? ஜந்துவா நீங்களா? யாரா நீங்களா? பைத்தியக்கார பசங்களா? இந்த Idumbavanam karthik வந்து நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து யூரின் டெஸ்ட் எடுத்துலாம் கண்டுபிடிச்சிங்க பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து தெலுங்குன்னு சொல்லிட்டு. சரி அதெல்லாம் விடுங்க. அண்ணி வந்து யாரு? தமிழரா? சொல்லுங்க. அவங்க யாரு? அவங்க தெலுங்கர் தானே. அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஓப்பனா எல்லாருக்குமே தெரியுமே. எதுக்கு அப்போ வந்து சீமானிய, செந்தமிழன் சீமானிய வந்து ஒரு தெலுங்கு பெண்ணை கல்யாணம் பண்ணாரு? பதில் சொல்லுங்க. இதெல்லாம் என்னயா இது? உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? இந்த மாதிரியான யோசிக்க உங்களுக்கு நீங்க இப்படி யோசிச்சீங்கன்னா இப்படிதான் நாங்களும் யோசிப்போம். ஏன்னா இங்க நாங்க இருக்கிறோம் ஐயா, இங்க நாங்க பிரிவினை இல்லாம எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. நீங்க தான் உள்ள பூந்து இங்கே இவன் அவன் இவன் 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 இந்த ஆள் அவன் இந்த ஆள் இவன் வந்து வேற வேற இவன் வேற மாத்தி நீங்க தான். அது பிஜேபி கூட பரவாயில்லப்பா, நீங்க தான் ரொம்ப படு மட்டமான ஒரு அரசியல், கேவலமான ஒரு அரசியல் பண்றீங்க. என்ன என்ன கிழிக்க போறீங்கன்னு நான் கேட்கறேன். ஒண்ணுமே கிழிக்க மாட்டீங்க நீங்க, ஒண்ணும் கிழிக்கவும் முடியாது உங்களால. இந்த மாதிரி ஒரு அரசியல் இந்த மாதிரி மைண்ட்ல இருந்துச்சுன்னா நீங்க இப்ப இல்லை என்னைக்குமே ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் இந்நாள் எம்எல்ஏவுமான திரு வந்து EVKS Elangovan வந்து இறந்துட்டாரு. ஸோ வந்து எல்லாருமே வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தணும். ஈவன் seeman அண்ணன் இருக்கா, seeman தாத்தா கூட போயிட்டு முன்னாடி நின்று கண்ணீர் அஞ்சலி செலுத்தார். எல்லாம் ஓகே, செலுத்துறாரு. ஆனா இவங்க கட்சியை சார்ந்த நபர்கள்லாம் வந்து என்ன சொல்லி வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறானுங்க. இறப்புல பட்டாசு வச்சு கொண்டாடுறானுங்க. இவனுங்கெல்லாம் எப்பாற்பட்ட ஒரு மனித பிறவின்றது எனக்கு தெரியல. அது
செத்தொழிந்தான், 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 செத்தொழிந்தான். EVKS Elangovan செத்தொழிந்தான். மங்கள ஓசை, மங்கள ஓசை. செத்தொழிந்தான், செத்தொழிந்தான். EVKS Elangovan செத்தொழிந்தான்.
உடம்புல ரத்தம் தான் ஓடுதா இல்லை வேற எதாவது ஓடுதான்னு எனக்கு தெரியல. எப்படி அந்த இப்படி சாவுல கூட இப்படி பட்டாசு வச்சு கொண்டாடுறீங்க நீங்க? நான் பாக்குற ட்வீட் என்ன ட்வீட்? கொடும்பாவி இறந்தான், கொடும்பாவி இறந்தான், என்னென்னமோ பேசுறீங்களாப்பா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த வந்து நம்முடைய பிரதமர் வந்து குண்டு வெடிக்கப்பட்டு இறந்தார் அந்த இடத்துல. யார் இறந்தாருன்னு சொல்லிட்டு, யார் எப்படி செத்தாருன்னு சொல்லிட்டு நம்ம சைமன் தாத்தாவே மைக்கில் பேசியிருப்பாரு. ஸ்ரீபெரும்புத்தூர் ஞாபகம் இருக்கா?
இந்த டெரரிசம். ராஜீவ் காந்தி ஒரு இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட். என்னை கேட்டால் ஒசாமா பின்லேடனை விட அதிபயங்கரமானது. ஆமா, சரிதான்டா, அதேதான்டா ராஜீவ் காந்தி கொன்னோம், சரிதான்டா. ராஜீவ் காந்தி என்கிற என் இனத்தின் எதிரியை தமிழர் தாய் நிலத்திலே கொன்று புதைச்சோம் என்ற வரலாறு.
சாட்டை துரைமுருகன் சொல்ற ஞாபகம் இருக்கா? அப்போ ஒரு பிரதமரை வந்து கொன்றிருக்காங்க. ஸோ அந்த சைட்ல வந்து அங்க ஒரு பிரச்சனை இருந்திருக்கு இலங்கையில. இலங்கைக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணி அங்க ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு அது. ஸோ அதை பத்தி நான் பேச விரும்பல. நான் எதுக்காக இப்படி சொல்ல விரும்புறேன்னா, இது வந்து தமிழ்நாடியா இல்லை, எனக்கு புரிய மாட்டேங்குது. இதுக்கு போயிட்டு வந்து ஒரு அங்க கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து இந்த மாதிரி அவர் சாவுல வந்து நீங்க பட்டாசு வச்சு நீங்க கொண்டாடுறீங்கன்னா இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது தவறா கரெக்டா? அது எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் எப்பவுமே எனக்கு புரியும். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துக்குன்னு நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடு, என்ன வேணா பண்ணு. நீ ஏன் அங்க ஏன் போற? நீ எங்கேயா பண்ற? ஒண்ணு அங்க அவங்களுக்கு தானே பேசுற, அங்க போ, அங்க கிளம்பி நாம் தமிழர் கட்சி இங்க இருக்க கூடாது, இறங்கி இலங்கைக்கு போங்கடா, போயிட்டு அங்க போயிட்டு இது பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க, என்னென்ன பண்ணுங்க. இங்க எதுக்கு வந்து இங்க தூண்டி தூண்டி விட்டுனுக்குறீங்க? எங்களுக்கு தமிழ் மேல பற்று அதிகம், தமிழ் மேல பற்று அதிகம், பற்று அதிகம் சொல்றீங்க. தமிழ் பற்ற தமிழுக்காக என்ன கிழிச்சிங்க சொல்லுங்க? மைக்கை பூச்சி பேச தவிர என்ன புடுங்க நீங்க? என்ன புடுங்க? ஒண்ணுமே புடுங்கலையே. அப்புறம் தமிழ் மேல பற்று, தமிழர்களை கொன்று விட்டார்கள், கொலை செய்து விட்டார்கள். நீங்க என்ன பண்ணீங்க உள்ள பூந்து? இது தப்புல, இது மாதிரி பேசக்கூடாது. ஒரு சாவுல வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கேவலமான தாட்டை வச்சுக்கிட்டே வந்து ஒரு மரணத்துல வந்து இந்த மாதிரி பண்றீங்களே, உன் தலைவனுக்கு கூட கொஞ்சம் அறிவு இருக்கு போல, ஆனா உன்னை சுத்தி உன்னை மென்டல் ஆகிட்டு உங்களை எல்லாம் பைத்தியக்காரன் ஆக்கிட்டான். அவன் போயிட்டு அங்க சாவுல போய் நிக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாரு. அப்ப இது யார் தப்பு? உங்க தலைவர் பண்றது கரெக்டா இல்ல நீங்க பண்றது கரெக்டா? எனக்கு இந்த விஷயம் வந்து எனக்கு தெளிவுபடுத்தணும். அது எப்படி இது? அப்போ வந்து உங்க தலைவர் நல்லவராரு, நீங்க உங்களுக்கு கெட்டவரா வந்து அவர் காட்டுறாரா? இல்ல seeman ஏன் வந்து இதுல வந்து உன்னை வந்து கண்டிக்கத்தக்க வந்து அறிக்கை ஒண்ணு விடல, எதுக்காக போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, ட்விட்டர்ல போட்டீங்க, பட்டாசு வச்சு கொண்டாடினீங்கன்னு ஏன் கேட்கல? இதெல்லாம் எதுக்கு? சில விஷயங்கள்லாம் வந்து யோசிச்சு செயல்படணும். இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் அது. இதுல இருந்து நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஒண்ணு சொல்ல வரேன். சாவுல வந்து இந்த மாதிரி வந்து கேவலமான ஒரு அரசியல் பண்றதும், எவனாச்சும் ஒருத்தன் வந்து பெரிய ஆள் ஆனாலும் அவன் இங்க இருக்கான், அவன் என்ன டெஸ்ட், அவன் தமிழனா இல்லை வந்து தெலுங்கனா இல்லை கன்னடனான்னு கண்டுபிடிக்கிறதுல வந்து இவனுங்க தான் வந்து இது. ஆக்சுவலா வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்சின்னு சொல்லிட்டு முன்னாடி இப்பெல்லாம் பாதி பேர் திருந்திட்டான்.
திருந்தாதவனுக்கு கொஞ்சம் சிந்திங்க, இவன் எதுக்காக இந்த மாதிரி பண்றான், இவன் எதுக்குள்ள பூந்து எங்க வரான், நம்மளெல்லாம் வந்து பிளவுபடுத்துறானா, இவனோட மைண்ட் செட் என்னன்றதை மட்டும் நீங்க பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா இவன் பண்றது எல்லாமே வந்து அரசியல் இல்லை, உள்ளேருந்து நம்மளை வந்து தீவிரதனத்தை வந்து தீவிரவாதி தனத்தை வந்து உருவாக்குறான் ஒரு ஒருத்தங்கிட்டையும். அதுதான் நாம் தமிழர் கட்சியோட ஒரு இது. அது அவனும் சாதாரண ஆளுங்களே கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் கத்தி கத்தி ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு உணர்த்துறானா, அவன் என்ன சொல்ல வரானா, நம்மளாம் இது நம்மளாம் அது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள வந்து ஒரு உணர்ச்சியை தூண்டி உங்களை மென்டல் ஆக்குறானுங்க.